Nandu kulambu செய்கிறதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியையும் அதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளி வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற வச்சுக்கோங்க. நண்டு குழம்புக்கு வந்து புளி அதிகமாக சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளியும் அதிகமாக சேர்க்கணும். அது மாதிரி கொஞ்சம் காரமாகவும் வச்சா தான் நண்டு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளியை நல்லா ஊற வச்சு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வடிகட்டி வச்சுட்டு அந்த புளி கரைசலோட தேங்காய் பேஸ்ட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் சோம்பு ஜீரகம் வச்சு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதை அதோட ஆட் பண்ணிங்க. தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கல்லுப்பு ஒரு கால் பிடிச்சபடி போட்டிருக்கேன். கல்லுப்பையும் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு காஞ்சதும் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம குழம்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, புளி கரைசலோட தேங்காய் பேஸ்டெல்லாம் ஊற்றி அந்த கரைசலை வந்து அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்க நண்டு காலெல்லாம் அதோட சேர்த்து கொதிக்க வைங்க. நண்டு கால் சேர்த்ததுக்கு அப்புறம் மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். நண்டு குழம்பு ரெடி. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அதில் கருவேப்பிலை போட்டு இறக்கணுன்னா நண்டு குழம்பு ரெடி ஆகிடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வறுத்த நண்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நண்டு கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சட்டியில் தான் நான் இன்றைக்கி வறுக்க போகிறேன். நண்டெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதோட கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கைப்பிடி பிடிச்சபடி சேர்த்துருக்கேன். 1 கிலோ நண்டு இது. தேங்காய் பேஸ்ட் அதோட ஆட் பண்ணி தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதையும் அதோட கழுவி ஊற்றிக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள் அது மட்டும்தான் இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வேகட்டும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும். பாதி வெந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறமா வந்து அதோட ஆயில் சேர்த்தா போதும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வைங்க. நண்டு ஒரு பாதி வெந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அதில் நான் கடலெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்து மறுபடியும் மூடி வச்சு கொஞ்சம் நல்லா வேக வைங்க. இடையில இடையில திறந்து கிண்டி விடணும். அதுக்குள்ளே நண்டு குழம்பு ரெடி ஆகிட்டு நமக்கு. வறுத்த நண்டு நல்லா இந்த ஸ்டேஜுக்கு வர அளவுக்கு நல்லா தண்ணியை வற்ற விட்டு ரெடி பண்ணணும். Okay, thank you.